தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதீனம் தன்னானே. ஆன வர்றத பாருங்கடி, ஆனா அசஞ்சு வர்றத பாருங்கடி, ஆன மேல நம்ம சாமி அசஞ்சு வர்றத பாருங்கடி.
ஆனை வர்றத பாருங்கடி, அசைஞ்சு வர்றத பாருங்கடி, வர்றத பாருங்க. நன்னாதீனம் தன்னானே தன நன்னாதீனம் தன்னானே
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதீனம் தன்னானே. குதிரை வாரத பாருங்கடி, குதிரை குதிச்சு வாரத பாருங்கடி, குதிரை மேல நம்ம கமத்தி குதூகலந்தான் பாருங்கடி. தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதீனம் தன்னானே.
நன்னாதீனம் தன்னானே தன நன்னாதீனம் தன்னானே நன்னாதீனம் தன்னானே தன தன்னானே. இந்த கும்மிக்கு முன்னாடியே ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஏன் இந்த கும்மி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம போற முளைப்பாரி போடுவோம்ல, மது எடுப்போம்ல, ஏன்னா அந்த விவசாயத்தை அதோட சம்மந்தப்பட்டிருக்கு.
ஆமா.
நம்மால என்ன செய்வான்னா, இந்த திருவிழா நேரத்தில் என்ன செய்வான்னா, நம்ம வயல்ல விதைக்க போற அந்த விதையை பூரா எடுக்க எல்லா நவதானியங்களையும் அதுல போட்டு, அது போட்டதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அது கொண்டாந்து கோயிலில் வச்சுக்காங்க.
ம்.
நம்ம போட்டிருக்க விதையெல்லாம் சரியா முளைக்குதா முளைக்காம இருக்குதாங்கிற டெஸ்ட் பண்றது அந்த விதைக்கான முளைப்பாரி கும்மியே நம்மளால வச்சாங்க.
ஏன்னா ஒரு வருஷம் நம்ம விதை எடுத்து வச்சிருப்போம்.
ஆமா,
இப்ப மாதிரி டெப்போல வாங்குறது இல்ல.
ஆஹா,
அந்த விதை முளைக்குதான்னு பார்ப்பாங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் போட்டு.
போட்டு
எந்த வீட்டுல விதை நல்லா முளைச்சிருக்கோ அந்த வீட்டுல விதையை கேட்டு வாங்கி, எனக்கு விதை கொடு, உனக்கு ஒண்ணுக்கு ரெண்டா தர்றேன்னு வாங்கி அதை வச்சு பயிர் போட்டு நம்ம ஆளு விதைச்சா அது கோயில் திருவிழாவோட சேர்த்து வச்சா அதுக்கு பேர் தான் முளைப்பாரின்னு பேர்.
ம் ம் முளைப்பாரி கும்மின்னு பேரு. இப்பெல்லாம் விதை இல்லையே. அந்த கதையோட சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப சாவுடுக்கு ரெண்டு கிளவி பேருக்கு என்ன சொல்லியாருன்னு தெரியல. போன கிளவி ஒண்ணு சொல்லிச்சான், அது இப்பெல்லாம் ஒப்பாரி என்ன பாருக்கல, இப்போ ஒப்பாரி என்ன பாருங்க, அன்னைக்கு பாக்குறேன் ஒப்பாரி போட்டு என் வீட்டுக்காரி போனான்.
என்ன? ம். எப்படி?
ஏறி போறான், நான் சாவு போறேன், உனக்கு தான் அழுக தெரியாது அப்படின்னா, இந்த யூடியூப்ல ஒப்பாரின்னு போட்டு நான் ஜாக்கெட்டில் போட்டுருவேன், அது அப்படியே ஒப்பாரி போட்டு போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அது மாதிரி போன கிழவிக்கு என்ன சொல்லியாருன்னு தெரியல. பந்தல்ல பாவக்காதுங்க தெரிஞ்ச கதை தான்.
ம்.
போன கிழவிக்கு என்ன சொல்லியாருன்னு தெரியல. அது ஒரு கிழவி சொல்லிச்சு, அடி பந்தலில பாவக்கா, பந்தலில பாவக்கா, பந்தலில பாவக்கா.
ம்.
கூட போன சொல்லிச்சான். அதை நானும் தாண்டி பார்த்தேன், போக இல பார்த்துக்குவோம், போக இல பார்த்துக்குவோம், போக இல பார்த்துக்குவோம். இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்து தலைமாட்டில் உட்காந்துருக்குல்ல, அது நினைச்சிச்சான், இந்த குளிகார முட்டை இருக்கிறவர்களும் ஒரு பிரச்சனையும் இல்லை, இவன் குழிக்குள்ள போறக்குள்ள இருக்கிற பாவக்கா போயிட மட்டும் அழுகட அழுக அது சொல்லிச்சான்.
ஆ. ஆ. ஆ.
அதை நான் விதைக்கில் அடி விட்டுருக்கேன், விதைக்கில் அடி விட்டுருக்கேன், கையை வச்சா வெட்டி போடுவேன், களவாணி செருக்கியா, நீங்க அழுகிறதுக்கு வந்தியலா, ஆட்டையை போட வந்தியலா அடியே நினைச்சான். இது வரையிலும் உங்களுக்கு தெரிஞ்ச கதை.
ஆ.
இப்ப நாலாவது உள்ள கதை சொல்லிச்சான், அடி லூசுகளா லூசுகளா, எந்த காலத்தில் இருக்கிய, எந்த காலத்தில் இருக்கிய, அது விதை இல்லாத பாவக்காடி, விதை இல்லாத பாவக்காடி,
ஆ. என்னக்கா என்னக்கா, ஏக்கா ஏக்கா, விதையெல்லாம் எங்கக்கா எங்கக்கா,
விதையெல்லாம் ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்கடி, ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்கடி.
என்னக்கா சொல்ற என்னக்கா சொல்ற?
77 வருஷம் சுதந்திர இந்தியாவுல முட்டை இல்லாம கோழி, கொட்டை இல்லாம கொய்யா, விதை இல்லாம திராட்சை.
ஆஹா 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 ஆஹா
77 வருஷம் சுதந்திர இந்தியாவுல கொய்யாவுக்கும் கொட்டை இல்லை, உங்க ஐயாவுக்கும் இல்லடா ராசோன்னு சொல்லி முடிச்சுட்டான். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில, இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடியில, இன்னைக்கு இருக்கிற விவசாயத்துல, இன்னைக்கு இருக்கிற போக்குல பார்த்தோம்னா இன்னைக்கு ஆண்களுடைய உழைப்பு இல்லை என்றால் இன்னைக்கு குடும்பம் முன்னேறி போகாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் பெண்கள் பொறுப்போடு இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ம்.
ஆகவே குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் இருப்பது ஆண்களுடைய உழைப்பே. ஆண்களுடைய உழைப்பே நீங்கள் இன்று தீர்ப்பு தர வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கருத்துக்கு காது கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உன்னுடைய வார்த்தையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. நல்லா இன்னொரு தடவை கை தட்டலாம். ஏன்னா சமூக கருத்தோட சேர்த்து குடும்ப விஷயங்களையும் சேர்த்து பேசியிருக்காரு. அது அவ்வளவு சர்வசாதாரணம் இல்லை. இன்னைக்கு பல டைவர்ஸ் ஆகுது. எதுக்கு டைவர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? பொருளாதாரம் தான். முன்னாடி எல்லாம் பொண்ணு கிடைச்சா போதும்னு நினைச்சான் பல பேர், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்னா. இப்ப சிங்கப்பூர் மாப்பிள்ளை தான் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்டா அப்படின்னா சிங்கப்பூர் எதுக்கு அப்படின்றான். அப்ப காலம் இப்ப வேற மாதிரி போயிருச்சு இல்லை உங்களுக்கு. உண்மையில அழகா பேசியிருக்காரு. அவருக்கு இன்னொரு முறை கைதட்டலாம். என்னைக்காவது இவர் சொன்னது மாதிரி அவங்க சொந்தக்காரங்க வந்தா எப்படி நடந்துக்குவாங்க, நம்ம சொந்தக்காரங்க வந்தா எப்படி நடந்துக்குவாங்க தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். அவங்க சொந்தக்காரங்க வந்தாலும் நேரா அடுப்படி வரைக்கும் போவாங்க. நம்ம சொந்தக்காரங்க வந்தா திண்ணையில உட்காந்துருவாங்க. அதுக்கு மேல அதுக்கு இடமே கிடையாது. ஏங்க இன்னும் ஒரு ஆள் தான் இருக்கு, எழுந்திருச்சா கையை காலை உதறிட்டு உட்காந்துக்குங்க. சரி சரி சரி, என்னை திட்டலையே, சரி சரி, காலையில் சேர்த்து திட்டிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்களே ஏற்பாடு பண்ணிட்டு நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆள் கிளம்புனா எனக்கெல்லாம் பேச்சு வராது, டப்பு டப்புன்னு முடிச்சு விட்டுருவேன். வாங்க, நிறைவு பேச்சாளர், நிறைவான பேச்சாளர், அந்த அணிக்கு வலு சேர்க்க வாமா பிரீத்தி. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமா சேர்ந்து போவோம்.
சேர்ந்து போவோமா?
ஆமா, அவங்க வீட்டுக்கு அவங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம.
பெருமதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, இரு அணியிலும் நிறைந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, இசை ஒளி ஒளி அமைப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்களே, இந்த மேடை எங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பாக கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களின் பொற்பாதங்களை தொட்டு தொடங்குகிறேன்.
ஆ ஆ பேச கொஞ்சம் குறைங்க சார்.
அவையோர்க்கு அன்பு வணக்கம்.
அருமைம்மா அருமைம்மா.
நான் என்ன கேட்கிறேன், பொம்பளைங்களால இவ்வளவு பிரச்சனை பிரச்சனை பேசுறீங்க இல்லைங்க, எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க பேசுறதுல கோவப்பட்டுட்டு நாங்க ஒரு 2 நாள் லீவ் போட்டு எங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறோம்.
ஆ ஆ சந்தோஷம்மா. இத ஐயோ அதை மட்டும் செஞ்சு பாருங்க, ஆம்பளைக்கு அந்த 2 நாள் தான் விடுதலைம்மா.
கற்பனை கற்பனை. ஆமா. ஓஹோ,
எவ்வளவு சந்தோஷமா இருப்பான் தெரியுமா? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
நினப்புதான், வேற ஒண்ணும் இல்லை. வீடு வீடா இருக்குமாங்க. சாப்பிட்ட தட்டு கழுவாம நாரி போய் காஞ்சு போய் கிடக்கும். கழட்டி போட்ட துணி 4 நாள் இல்லக்கா 4 வாரம் ஆனாலும் நாம வந்து தான் துவைக்கணும்.
ம்
இப்படி கட்டுன புருஷனையும் துவைச்சு, புருஷன் கட்டின துணியையும் துவைச்சு, குப்பை மேடு மாதிரி இருக்கிற உங்களை கோவில் சிலை மாதிரி மாத்துறதுக்கு அங்க பெண் என்பவள் தேவைப்படுகிறாங்க.
ம்
எங்க இவ்வளோ குறை சொல்றீங்களே, உண்மையிலே சொல்றேங்க, எங்க அக்காக்களுடைய மனசு எப்படி தெரியுங்களா?
ஆ ஆ
அது இந்த ஆயங்குடி பெண்களுடைய மனசு எப்படி தெரியுங்களா?
எப்படிம்மா எப்படிம்மா?
நீ வாசி, அவர் பாட வருவார்.
கள்ளம் இல்லை ஒரு கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும் அந்த தெய்வம் வரும், அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும். காலம் தனை நான் மாற வைப்பேன், தீர்ப்புதனை நான் கூற வைப்பேன். என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு.
கண்ணில் நீரோட்டமா நெஞ்சில் போராட்டமா, அதை நான் பார்க்கவோ மனம்தான் தாங்குமோ. வாழ்க்கையில எத்தனை போராட்டங்களை நாங்க கடந்து வந்துட்டோம் தெரியுங்களா?
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அன்பே நீ இல்லையே இனி நான் இல்லையே. நீ வந்ததால் தானே தேன் வந்தது, நீ இல்லையேல் மனம் தான் வாடுமே. என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் காணவா மனம் தான் தாங்குமா. எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.
என்னமோ வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை பிரச்சனை சொல்றீங்களே, எங்க பிரச்சனை சொன்னா கல்லு கூட கரைஞ்சு போயிடும் நடுவர் அவர்களே. உண்மையிலே சொல்றேங்க, என் கல்யாண வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டமான வாழ்க்கை.
கல்லு கரைஞ்சு போயிடும்.
ஆமா, அந்த அளவு கஷ்டம்.
அதனாலதான் நம்மால கல்லு பக்கமே போறதில்லை, சரக்கு மட்டும்தான் போறோம்.
எங்க அந்த கல் இல்லைங்க, இந்த கல்லு அது கூட கரைஞ்சிரு. எங்க கொடுமையெல்லாம் கேட்டீங்கன்னா, என்னையெல்லாம் கல்யாணம் பண்ணும் போது எங்க அப்பா 500 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு.
500 பவுனா? என்ன
500 பவுன் தங்க நகை போட்டு என்ன எங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு.
500 பவுன் இரும்புலையா?
தங்க நகைன்னு சொல்லிட்டானேங்க. அது மட்டுமா கொடுத்தார்
உங்க அப்பா என்ன பண்ண, பழனி சித்தநாதன் கம்பெனி ஓனரா
நடுவர்களே? அது மட்டும் கொடுக்கல, எதுத்த விடுங்க, தப்பா சொல்றீங்க.
இல்ல அம்பானிக்கு பக்கத்து வீட்டுக்காரரா? ஓ அப்ப சரி, அப்ப இருக்கு.
ஆமா, அது மட்டும் மாசம் கொடுத்தாரு. என்னென்ன சீதனம் கொடுத்தாரு தெரியுமாக்கா? எங்க அப்பா செல்ல பொண்ணுக்கு எவ்வளவு சீதனம் கொடுத்தாரு தெரியுங்களா?
என்னம்மா கொடுத்தாரு?
ஆத்தோர நஞ்ச நிலம் வாங்கி கொடுத்து, அது அழகான கார வீடு கட்டி கொடுத்து, சேத்து மாட்ட செவள மயில காலையும் கொடுத்து, அந்த செம்பட்டி சந்தை ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து, சேத்தூர் சேவ கோழி வாங்கி கொடுத்து, அந்த செண்பகனூர் பசுமாடு நாளும் கொடுத்து, அத்தனையும் வித்து வித்து தின்னு தீத்துட்டு, அத்தனையும் வித்து வித்து தின்னு தீத்துட்டு, இப்ப காதல கழுத்து கவரி நகை போட்டு இருக்கேன்க்கா. நான் காதல கழுத்து கவரி நகை போட்டு இருக்கேன்க்கா.
நாத்துனா மகளுக்கு என் பொண்ணை கொடுத்து அவன் ஆசைக்காலம் ஆக்கி போட்டான் புள்ளைய கொடுத்து.
வாழ்றோமா இல்லையா? ஏங்க ஆமா, இன்னைக்கு எவ்வளவு உண்மையான நாத்தனார் பொண்ணுதாங்க எங்க அம்மாக்கு.
அந்த பாட்டு இங்க சுத்தி வருது.
எவ்வளவு கஷ்டத்துல நாங்க குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். நடுவர் அவர்களே, சின்ன பிள்ளைய தப்பு பண்ணா அம்மா அடிப்பாங்க, அதுக்காக அம்மாவை கொடுமைக்காரின்னு சொல்லுவோமா?
ஆமா அதானே.
சின்ன பிள்ளை தப்பு பண்ணா அம்மா அடிக்கிறா, வளர்ந்த எரும மாடு தப்பு பண்ணா பொண்டாட்டி அடிக்கணும். அதுதான் இயற்கை நீதி. அதனாலதான் தாய்க்கு பின் தாரம்னு சொன்னாங்க.
ஓ, அதனால கரெக்ட் தாம்மா.
ஆமா.
ஏன்னா அம்மா ஒரு வயசுக்கு மேல அடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஆளு வச்சு அடிக்கிறதுக்கான ஏற்பாடு தான் கல்யாணம்.
இப்படி உங்களை திருத்த நாங்க கையில் எடுக்கிற ஆக்ஷனை வச்சு எங்களை கொடுமைக்காரன் நீங்க சொல்லலாமா? இதுல வேற எங்க அண்ணன் நகை வாங்கி கேட்பது தப்பு இல்லையா, நகை வாங்குறது தப்பு இல்லையா?
சொல்லக்கூடாது.
உண்மையிலே சொல்றேங்க, போன வாரம் என் பிறந்த நாளுக்கா என் புருஷன்கிட்ட ஆசைப்பட்டு ஒரு பவுன் செயின் தான் கேட்டேன். இந்த மனுஷன் கவரிங்களை வாங்கி கொடுத்தான் கஞ்சப்பையன். எனக்கு கோவம் வந்துருச்சு.
அந்த கஞ்ச பையன் இல்லம்மா, தமிழ்நாட்டில் எவனுமே இனிமே ஒரு பவுன் கவரிங்ல தான் வாங்கி கொடுக்க முடியும்.
ஏன்
ஏன் 57,000 ரூபா செய்கூலி சேதாரத்தோட பார்த்தா 60,000 ரூபா வரும் போல இருக்கு.
ஏங்க ஒரு 50 கிலோ தங்கமே பொண்டாட்டியா கிடைச்சிருக்கேன், ஒரு பவுன் தங்கத்துக்கு கணக்கு பார்க்கலாமா?
ஏன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டு அடகு வச்சுக்க வேண்டியதான்.
நடுவர் அவர்களே, தங்க செயின் கேட்டது கவரிங் செயின் வாங்கி கொடுத்தாருங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னங்க ஆசைப்பட்டு கேட்டோம் போய் கவரிங் செயின் வாங்கி கொடுக்குறீங்களே, இது எனக்கு எப்படிங்க பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
வந்துருச்சா?
அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னாரு. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, கண்ணால பொட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவோ, என் அத்தை அவ பெத்த என் சொத்தே அடி ரக்கமாக தோட முத்து தரவோ, அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அப்படி சமாளிக்கிற புருஷனை சகிச்சுக்கிட்டு தானங்க வாழ்றோம்.
ஆமா.
ஏங்க உண்மையிலே சொல்றேங்க, என்னங்க வாழ்க்கை. கல்யாணம் ஆகி போகும்போது பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா?
ம் ம்
அப்ப என் தாத்தா கிட்ட நான் கேட்டேன், தாத்தா உனக்கு 90 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, பாட்டிக்கு 85க்கு மேல ஆயிடுச்சு, எப்படி இன்னமும் இவ்வளவு அந்யோன்யமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
அதுக்கு அவர் பதில் சொன்னார் பாருங்க, உண்மையிலே அதுதான் வாழ்க்கை.
ஆ ஆ
கண்ணு, பாட்டியை நான் கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு வயசு 19, 20 வயசுல அவளோட இளமை எனக்கு தெரிஞ்சுது, 30 வயசுல அவளுடைய அழகு எனக்கு தெரிஞ்சுது, 40 வயசுல அவளுடைய பொறுப்பு எனக்கு தெரிஞ்சுது, 50 வயசுல அவளுடைய கடமை எனக்கு தெரிஞ்சுது, 60 வயசுல ச்சே இந்த மனைவிங்கிற பெண் என்னென்னலாம் எனக்காக விட்டு கொடுத்திருக்கான்னு சொல்லி அவளுடைய தியாகம் எனக்கு தெரிஞ்சது.
ம் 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 ம்
இன்னைக்கு 60ஐ தாண்டி நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். என்னுடைய கண்களுக்கு மனைவி என்பவள் தெய்வமாக தெரிகிறாள், நான் அவளுக்கு சேவை செய்கிற பக்தனாக வாழுகிறேன்னு சொன்ன அதுதானங்க மனைவி.
ஆ, அருமைம்மா.
இன்னைக்கு உலகத்துல உங்களுடைய தேவை யாருக்காக தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆஹா.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும், உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ. உண்மையிலே சொல்றேங்க.
இதுல வரி போட்டிருப்பாரு கண்ணதாசன்.
ஆ
மனைவி வந்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு போட்டிருப்பாரு அப்படின்னா, உன்னை கரம் பிடித்தே வாழ்க்கை ஒளிமயமானதடி, உன்னை கரம் பிடித்தே வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரும் கொட்டுதடி.
ஆ எங்களெல்லாம் மரியாதை தெரியாத, உண்மையாவே சொல்றேங்க. ஃபியூஸ் போய் கிடக்கிற இருட்டாய் கிடக்கிற வாழ்க்கையெல்லாம் ஒளி வரணும்னால எங்க பொண்டாட்டிங்கிற வரணும்.
யாரு ஃபீஸ் போய் கிடக்குது? இவரா?
ஆண்கள்.
அப்படி சொல்லு.
ஆமா, அந்த இருண்டு போன வாழ்க்கைக்கு ஒளியேத்துறதுக்கே பெண்கள் வரணுங்க. உண்மையிலே சொல்றேக்கா, நான் இவ்வளவு தூரம் வாய் பேசுறதுனால
ஏம்மா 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 ஒளி ஏத்துறதுன்னா விளக்கு ஏத்துறது.
கல்யாணம் ஆனாலே ஒளிமயமாயிடும் வாழ்க்கை. ஆமா, என்னுடைய கணவர்கிட்ட கேட்டு பாருங்க.
யாருக்கு ஒளிமயமாகும்?
யாருக்கு அப்புறம் உங்களுக்கு
உங்களுக்கு ஒளிமயமாகும். ஆம்பளைக்கு அப்பதான் இருட்டே தொடங்கும்.
சொன்னாங்க சொன்னாங்க
உண்டா இல்லையா பாரு.
இல்ல நடுவர் அவர்களே, உண்மையிலே சொல்றேங்க, நான்லாம் ரொம்ப மரியாதையான புள்ள, ரொம்ப ரொம்ப அடக்க ஒடுக்கமான புள்ள.
கேள்விப்பட்டேன்.
என்னோட புருஷனை கூட நான் என்னங்கன்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்.
அப்ப மத்தவங்க எல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமா, உண்மையிலே சொல்றேங்க, என் புருஷனை நான் என்னங்கன்னு தான் சொல்லுவேன். டே அரவிந்தன் நான் கூப்பிடவே மாட்டேன்.
ஆமா ஆமா கேள்விப்பட்டேன்.
டே அரவிந்தன் சொல்லவே மாட்டாங்க, சொன்னாலும் அவருக்கு பிடிக்காது.
நீ இந்த மைக்கில் சொல்லிட்டிய, அப்புறம் என்ன?
என்னங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த என்னங்கிற வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் தெரியுங்களா? வாசல்ல நின்று என்னங்கன்னு சொன்னா யாராவது வந்திருக்காங்க வந்து பாருங்கன்னு அர்த்தம். பீரோ பக்கத்துல நின்று என்னங்கன்னு சொன்னா செலவு கொஞ்சம் காசு கொடுங்களேன்னு அர்த்தம். சமைச்சு முடிக்கும் போது என்னங்கன்னு சொன்னா சூடு ஆறுறதுக்குள்ள வந்து சாப்பிடுங்களேன்னு அர்த்தம். சாப்பிடும்போது என்னங்கன்னு சொன்னா நான் ஆசாசியா உங்களுக்காக சமைச்சேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அர்த்தம். கண்ணாடி முன்னாடி நின்று என்னங்கன்னு சொன்னா இந்த புடவை நீங்க எடுத்து கொடுத்தது எனக்கு அழகா இருக்கான்னு கேட்கறான்னு அர்த்தம். விறு விறு விறுவிறு நடந்து போகும்போது என்னன்னு சொன்னா உங்க கையை பிடிச்சிக்கிட்டு நானும் கூட நடக்கவான்னு அர்த்தம். இப்படி காலம் முழுக்க என்னங்க என்னங்க என்னங்கன்னு சொன்னவ தன் கடைசி மூச்சு விடும்போது என்னங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களை நான் பாத்துக்கிட்டேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்க தேவையை நான் தெரிஞ்சு வச்சு நிறைவேற்றினேன். நான் இல்லாத இந்த உலகத்துல என்னை போல யாரு உங்களை பார்த்துப்பான்னு சொல்லி அப்போ உங்களை நினைச்சு உருறாளே அவதானங்க பொண்டாட்டி. இவ்வளவு குறை சொல்லுறீங்களே, பாட்டு சும்மா கொடுக்கலங்க.
அதான் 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 அதுதான் அதுதான் சொல்லியிருப்பாரு. இந்த விண்ணில் ஆனந்தம், அந்த மண்ணில் ஆனந்தம், நீ இன்னொரு பிறவி என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் காலத்தில் மழையின் வெப்பம் ஆனந்தம், நீ காது வரைக்கும் கம்பளி போத்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் நூறு ஆனந்தம், கண்ணே உன் விழி எனக்கு அழுதா கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
இப்படி எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் தெரிஞ்சிருந்து தனக்கு எது பிடிக்கும் என்பதை மறந்து போனவர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்க பெண் என்பவள்.
பாட்டம்மா.
நடுவர் அவர்களே, மனைவியனோட அடுத்த நிலை அங்கீகாரம் தான் தாய்மை. இன்னைக்கு அம்மாவை பத்தி இவங்கெல்லாம் குறை சொல்றாங்களா?
ஆமா. ம்
உண்மையிலேயே சொல்றாங்க, காய்ச்சல் வந்தா மருந்து தேவையில்லை, அம்மாவோட கையே போதுமானது.
ம்
அழுக்கு மூஞ்சியா இருந்தாலும் அம்மா கண்ணுக்கு பிள்ளைங்க தான் அழகு.
ம்
கிழிஞ்ச சேலையை கட்டி இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அம்மா தான் மகாராணி. இன்னைக்கு பிரசவத்தை பத்தி சொல்லிட்டு போனாங்களே, உண்மையிலேயே சொல்றாங்க, சுக பிரசவம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அது சுகமான பிரசவம் கிடையாது. 48 தேள் ஒரே நேரத்துல கடிச்சா எந்த அளவு வலிக்குமோ அந்த வலியை தாங்கி தான் சுகப்பிரசவத்தின் மூலம் ஒரு குழந்தை பிறக்குது.
அதெல்லாம் வேண்டாங்கிறதுக்காகத்தான் இப்ப பெண்கள் லேசா வலிச்ச உடனே டப்புன்னு கொண்டு போய் கிழிச்சிடுறாங்க.
நடுவர் அவர்களே, அதுவும் அவ்வளவு சுலபம் கிடையாது. அறுவை சிகிச்சைக்காக முதுகு தண்டுல 2 ஊசி போடுவாங்கங்க.
ம்
சாகிற வரைக்கும் இடுப்பு வலியா, மூட்டு வலியா, கால் வலியா, தலை வலியா, அந்த வலி சாகிற வரைக்கும் இருக்கும். முதல் குழந்தை பிறக்கும் போதே தெரியுங்க அது மரண வேதனைன்னு. இருந்தாலும் தன்னுடைய வம்சம் வளரணும்னு ரெண்டாவது குழந்தையும் வீரமா பெற்று எடுக்கிறாளே அந்த பெண், அந்த பெண்ணோட தைரியத்திற்கு இணையாக நீங்கள் எதை வைக்க முடியும்? இன்னைக்கு சொன்னாங்கல்ல, காசு காசு காசுன்னு.
ஒன்றும் கவலைப்படாதம்மா. இப்பெல்லாம் சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டியில் பல பெண்கள் குழந்தை பெற்றுக்க விரும்புறதில்லை. பல பெண்கள் கல்யாணமே பண்ணிக்க விரும்புறதில்லை. எதுக்கு அப்படின்னா, எதுக்கு வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு அப்புறம் அவன் ஏதாவது சொல்லுவேன், அப்புறம் வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. ஒன்றும் கவலைப்படாத. இன்னொரு 20 வருஷத்துல பெண்கள் யாரும் குழந்தை பெற்றுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
புதுசு புதுசா சொல்றீங்க.
நிஜமாத்தான். ஏத்தா அக்கா அக்கா சுடிதாரத்தா அதை கேட்டுக்கிட்டே போகணும். போகுது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் கவனிச்சுப்பாங்கன்னு 20 வருஷத்துல ஒன்று நடக்குமா? ஏதாவது ஒரு கம்பெனிக்காரன் வந்துடுவான், ஒரு லேபை வச்சுக்கிட்டு சொல்லிடுவான். சொல்லிக்கிட்டு உங்களுக்கு குழந்தை வேணுமா? பெண்கள் சுமக்கவே வேண்டியதில்லை, 10 மாதம் அந்த வேலையே தேவையில்லை, நயன்தாரா மாதிரி வாடகைத்தாயா இருக்க வேண்டியதில்லை. என்ன செய்யலாம் அப்படின்னா, எங்கள் லேபுக்கு வாங்க, எங்கள் லேபில் குழந்தைய வளர்த்து வைக்கிறோம். உங்களுக்கு என்ன கலரில் வேணும்?
என்ன கலரா?
சிவப்பு கலரில் வேணுமா, மாநிறத்தில் வேணுமா, மஞ்சள் கலரில் வேணுமா, இல்லை பச்சை கலரில் வேணுமா? எல்லா கலர்லையும் கொடுப்பான் குழந்தைய. இல்லை மூக்கு நீளமாக இருக்கணுமா, குட்டையாக இருக்கணுமா, சாதனா மாதிரி இருக்கணுமா, சாதனா வீட்டுக்காரர் மாதிரி இருக்கணுமா, என்ன கலரில் வேணும் அப்படின்னு. அம்பானி மாதிரி வேணும்னாலும் குழந்தை லேபு தான், அவ்வளவுதான். 3 கிலோவா 3.5 கிலோவா, 2 கிலோவா 2.5 கிலோவா, டப்புன்னு பிராய்லர் கோழியை மாதிரி டப்புன்னு தூக்கி கொடுப்பான். வாங்கிட்டு வந்து நம்ம மாதிரி என் புள்ளம்பான். இன்னும் 20 வருஷம் கழிச்சு எந்த பெண்களும் பிள்ளை ஒத்துக்க மாட்டாங்க. நீ பேசு,
ஆனா 20 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஊர் வேணாலும் மாறலாங்க. ஆனால் இந்த மண் என்னைக்குமே தன்னுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் விட்டு கொடுக்காது. 20 வருஷத்துக்கு அப்புறம் இங்க பட்டிமன்றத்தை நீங்க தான் பேசுவீங்க, கவலையே படாதீங்க.
அவ்வளவு நம்பிக்கை உனக்கு.
ஆமா நடுவர் அவர்கள் இன்னைக்கு வந்து பேசிட்டு போறாங்கன்னா எங்க ஐயாலாம் விஏஓ.
வாரம் 6 நாள் 5 நாள் வேலை பார்த்தாலும் 2 நாள் சொகுசா லீவு.
ஆமா.
ஆனா நாங்க அப்படி கிடையாதுங்க. மனைவியாக இருக்கும்போது கணவனுக்கு வேலை செய்யணும், தாயான பிறகு பிள்ளைக்கு வேலை செய்யணும், பாட்டியான பிறகும் கூட பேர பிள்ளைக்கு வேலை செய்யணும்னு சொன்னா நாளும் கிழமையும் நலிந்தவர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையே எங்க பெண்களுக்கு இல்லைங்க.
நீ உண்மைதாம்மா, கரெக்ட் தாம்மா.
உண்மையிலே ஆமா.
ஆம்பளை மட்டும் சும்மாவா இருக்கிறான்? அங்கேருந்து அங்கே வேலைக்கு போயிட்டு வந்து இங்கே சொன்ன மனைவி சொல்ற எல்லா வேலையும் பார்க்கறான், அம்மா சொல்ற எல்லா வேலையும் பார்க்கறான், பிள்ளைங்க சொல்ற எல்லா வேலையும் பார்க்கறான். கொஞ்ச நேரம் ஓய்வா இருந்தா சும்மா இருக்க விடுறீங்களா நீங்க?
நீங்க ஓய்வுன்னு சொல்லாதீங்க. வீட்டுல ஒரு புள்ள இருந்தா நாங்க ஃப்ரீ, 2 புள்ள இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல நாங்க தான் ரெஃப்ரி.
ம்
பொழுது அவனுக்கு சண்டையை விலக்கி விட்டே எங்களுக்கெல்லாம் பொழுது ஓடி போயிடும்.
ம்
உண்மையிலேயே சொல்றேங்க, நான்லாம் கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு சமைக்க தெரியாது.
ஆ
ஆனா இப்ப ரொம்ப அருமையா சமைப்பேன், ரொம்ப அருமையா சமைப்பேன்.
ஆ பர பர பர
அந்த ரசத்துல கத்திரிக்காயை போட்டு கொதிக்க வச்சா தெருவே மணக்கும்.
ரசத்துல கத்திரிக்காய் போட்டு கொதிக்க வைப்பியா?
ஆமா ஆமா, அவ்வளோ அருமையா இருக்கும்.
அதுல கொஞ்சம் மீனை போட,
இல்ல ட்ரை பண்ணதுல இனிமேல் ட்ரை பண்றேன். ம் சரி, அடுத்து வரும்.
கொஞ்சம் கறியும் போட்டுக்க. அடுத்த வாரம்.
ஆமா, வீட்டுக்காரர் அப்பதான் ஊர்ல இருந்து வர்றாரு, நான் ஸ்பெஷலா ட்ரை பண்ணிக்கிறேன்.
ம் ம்
இப்போ கூட கேட்டு பாருங்க, குழி பணியாரத்துக்கு எத்தனை அடியில குழி தோண்டணும்னு கேட்டா கூட நான் ஆப்ஷனே கொடுக்காம நான் சொல்லுவேன்.
எத்தனை எத்தனை அடியிலம்மா தோண்டணும்?
ஒரு 6 அடியில தோண்டணும். நல்லா
தோண்டி உள்ள போட்டு நான் ஒன்றும் சொல்லலையா. குழி பணியாரத்துக்கு எத்தனை அடி குழி தோண்டணுமா?
உண்மையிலே அவ்வளோ. உண்மையிலே நான் என்னதான் சுவையா சமைச்சாலும் என் புருஷன் சாப்பிட்டுட்டு கடைசியில் என்ன தெரியுமா அக்கா சொல்லுவாரு, என்ன என்னங்க முறுக்கு நான் சுட்டதில்லை நடுவர் அவர்களே.
முறுக்குக்கு எத்தனை தடவைம்மா முறுக்கணும்? முறுக்குக்கு 3 தடவை முறுக்கணுமா? ம்.
என்னதான் சுவையா சமைச்சாலும் வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்க தெரியலீங்களே, அதெல்லாம் என் வீட்டுக்காரர் டிபார்ட்மெண்ட், அவர் டிபார்ட்மெண்ட் பற்றிலாம் எனக்கு தெரியாது.
காரசேவுக்கு எவ்வளோ காரம் போடணும்? ஆமாம் ஆமாம், நின்று பேசணும்.
அவர் சொல்லுவார், எங்கள் அம்மா சமைச்ச மாதிரி வராது அப்படின்னு சொல்லுவார். நான் யோசிச்சேன், அப்படி என்ன அம்மா சமையல் இருக்குன்னு போது ஒரு கவிஞர் அழகா எழுதினாரு, ஒரு தாயினுடைய சமையல் எப்படிப்பட்டது தெரியுங்களா?
ம் ம்
கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்துமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொல கொலன்னு வலிக்கையில அம்மி மணக்கும், அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் எடை அப்படின்னு என்னை நீ திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும் கோழி குழம்புக்கு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கே தேகமெல்லாம் எச்சி ஊருன்னு சொன்னா உண்மையிலேயே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாயின் கைப்பக்குவத்திற்கு இணையாக நீங்க எதையுமே கொடுக்க முடியாதுங்க.
அருமை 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 அருமை.
அருமையா பாட்டு கொடுத்தாங்க.
ஆ.
வெறுங்கைய வீசிக்கிட்டு விறகு சுமந்து வந்து பகலா இரவா தினம் தினம் நடந்ததும் சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே அறியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிங்கே நம்ம தமிழ்நாட்டிலே. எந்த தாயி அவளை போல் யாரையும் நான் பார்க்கல, தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா, அவதான் உலகம் அவதான் தெய்வம்.
பெத்த மனசு பித்தத்திலும் பித்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. தெய்வம் வந்து தாய்க்கு கீழதா, எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான்.
நடுவர்களே, ஆண்கள் நாங்க உழைச்சு பொருள் கொண்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
உண்மையிலே குடும்ப தலைவர்கள் இருக்கிற வீடுகள்ல ஆண்கள் பொருள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஒருவேளை குடும்ப தலைவர் இல்லாத வீடுகள்ல நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளைக்கு தாய் தான் அம்மா, தாய் தான் அப்பா. அப்படி ஒரு அம்மா சொன்னாலாம் அவ கஷ்டத்தை ஒரு பாட்டுல சொன்னா, பரீட்சைக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து புட்டு ஒட்டு போட்ட புடவையோட ஒன்ன பார்க்க வந்தேன்டா.
ம். ஆ.
பரீட்சைக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து புட்டு ஒட்டு போட்ட புடவையோட ஒன்ன பார்க்க வந்தேன்டா. அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே, அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே, வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லிடாத என் மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கரவ மாடு மேய்க்கிறேன்டா வாக்கியா வரப்புல, கரவ மாடு மேய்க்கிறேன்டா வாக்கியா வரப்புல. உண்மையிலே சொல்றாங்க, அந்த குடும்பத்தை தவிர பிள்ளைகளை தவிர அந்த தாய்க்கு எதுவுமே பெருசா தெரியாது நடுவர்கள் இந்த உலகத்துல.
ம். ம்.
உண்மையிலே சொல்றேன், உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம்.
ம்.
சேலம் பக்கத்துல வடக்குப்பட்டின்னு ஒரு ஊருங்க.
ம்.
அந்த அம்மாவுக்கு புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு. 4 பிள்ளைங்க தினமும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை கஞ்சி ஊத்திட்டு இருந்துச்சு. ஒரு ஆக்சிடென்ட்ல அதுல ஒரு பிள்ளையோட கால் முட்டிக்கு கீழே செதஞ்சு போயிடுச்சு.
ம். ம்.
சுத்தி இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, உனக்கே காசுல சோறு பிச்சை எடுக்காத குறையா நீ தின்னுகிட்டு இருக்க, இந்த பிள்ளைய வச்சு உன்னால சமாளிக்க முடியாது, கொண்டு போய் எங்கேயாவது கோயில் குளத்துல போட்டு இல்லைன்னா அதாவது ஆசிரமத்துல கொண்டு சேர்த்துன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த தாய் சொன்னாலாம், நீங்க சொல்ற பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், நீ சொல்ற பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், நான் பெற்ற என் பிள்ளையின் மீது நான் வச்சிருக்கிற பாசம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு மறக்காதுன்னு சொல்லி வைராக்கியமா அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்கிறா. அந்த பிள்ளை யாரு தெரியுங்களா? இன்னைக்கு பாரா ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கி உலக அரங்கில இந்தியாவின் பெயரை ஒலிக்க செய்த நம்முடைய சகோதரர் மாரியப்பன் தங்கவேலுன்னு சொன்னா உண்மையிலேயே ஊனம் என்ன அப்படின்னு சொன்னது கூட எங்க பாட்டுல சொன்னாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
கஞ்ச பையன் எல்லாருமே கை இருந்து ஊனம், அதை கண்டு இருக்கேன் நானும், நீங்க யார பார்த்து ஊனம்னு சொல்லுறீங்கோ? கடன் கொடுத்தவன் எதிர வந்தா கடன் பட்டவன் பூமை, அதை கண்டு இருக்கோம் நாம, ஏன் வாயில்லாத பூச்சிங்களை வயிறுங்கோ. காட்சி இங்கே நல்லாலே கண்ணும் கூட வேணாங்கோ, வாய்ம நெஞ்சில் இருக்கையில வாயும் கூட வேணாங்கோ. அட ஊன என்னடா ஊனம், அட ஞானம் தானே வேணும், அந்த ஞானம் வந்து சேரணும் நான் மனசு மாற வேணும். ஊனம் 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 இங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ. உள்ளோ நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில, உள்ளோ ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனில்ல. ரெண்டு காலு உள்ளவனோ கெடுக்கிறான், இவன் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். ஊன ஊன ஊனம் இங்கே ஊனையாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ. பையன் படிச்சவனோ படிக்காதவனோ, ஏழையோ பணக்காரனோ, என்ன நிலையில் இருந்தாலும் அவன் என்னுடைய பிள்ளை என்று நினைக்கிற தன்னலமற்ற உள்ளம் ஒரு தாயினுடைய உள்ளம் தான் நடுவர்களே, வேற எதுவுமே கிடையாது. நான் நிறைவா இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன்.
அப்படி சொல்லு பாப்பா.
நீங்க சதுரங்கம் விளையாடி இருக்கீங்களா? செஸ்.
இல்லைம்மா, எனக்கு அது பிடிக்காது.
அந்த சதுரங்கத்துல நிறைய காய் இருக்கும். ராஜா, ராணி, யானை, குதிரை, மந்திரி, சிப்பாய், நிறைய காய் இருக்கும். ஒவ்வொரு காயும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளதான் போராடும். ஆனா ராணிங்கிற காய் மட்டும்தான் தன்னுடைய ராஜாவை காப்பாற்ற போராடும். சொன்னா சதுரங்கத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் பெண்கள் இல்லைன்னா அந்த ராஜாக்களுக்கு மதிப்பே இல்லைங்க. அதுதான் உண்மை.
அருமை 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 அருமை.
எப்படி பார்த்தாலும் குழந்தை இடுப்பு வயிற்றுல சுமந்து, குடத்தை இடுப்புல சுமந்து, புருஷனை மனசுல சுமந்து, பொறுப்புகளை தோளில் சுமந்து, குடும்பத்தின் அத்தனை பொறுப்புகளையும் தன் தலைமேல் தாங்குகிற எங்களுடைய பொறுப்பால் தான் உங்களுடைய குடும்பங்கிற வண்டி இன்னமும் கவுராம ஓடிக்கிட்டு இருக்கு என்ற கருத்தை முன்வைத்து, எப்படி பார்த்தாலும் ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பெண்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய பொறுப்பு தான் காரணம் என்ற கருத்தை முன்வைத்து, அந்த கருத்து தான் உங்களுடைய தீர்ப்பாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்ததற்கும் வாய்மொழி கேட்டதற்கும் நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.